உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வருகின்ற அந்த முத்தான மூன்று பலன்கள் என்ன பலன்கள், அது என்ன முத்தான மூன்று கிரக பயிற்சி? முதலாவதாக சுக்கிர பகவான் மிதுனத்தில் இருந்தவர் கடகத்திற்கு எழுந்தருளுகிறார். கடகம் என்பது சந்திரனுடைய வீடு. சந்திரனுடைய வீட்டில் சுக்கிரன் சேரும் பொழுது சுக்கிரனும் சந்திரனுமாக இணைந்து இந்த பூமிக்கு நிறைய நன்மைகளை செய்ய போகிறார்கள். பாயிண்ட் நம்பர் ஒன்னே தான். அடுத்ததாக சிம்மத்திலே சூரிய பகவான் ஆட்சி செய்ய போகிறார். சிம்மத்திற்கு சூரியன், சூரிய பகவான் ஆட்சி செய்கிறார். சூரியனோடு சேர்ந்த புத பகவான் புதாதித்ய யோகம் பெறுகிறார். புதாதித்ய யோகம். சோ அடுத்ததாக மூன்றாம் இடத்திலே கன்னியில் செவ்வாய் பகவான் வருகிறார். இந்த செவ்வாய் தருகின்ற அற்புத பலன்கள். சோ இந்த மூன்று கிரக பயிற்சிகளும் சுக்கிரன், சூரியன், செவ்வாய். இந்த கார்னர்ல மீனத்துல சனி பகவான், அதுக்கு கீழே ராகு, இந்த பக்கம் மிதுனத்துல குரு, அதுக்கு கீழே சுக்கிரன் கடகத்துல, அதுக்கு கீழே சிம்மத்துல சூரியனும் புதனும், கன்னியில செவ்வாய், ஒரு பரல் மாதிரி அமைந்திருக்கிறது. இப்படி அமைந்திருப்பதால் இந்த குவாட்ரண்ட சனியும் இந்த குவாட்ரண்ட குருவும் இந்த குவாட்ரண்ட செவ்வாயும் பார்த்துக் கொள்கிறார்கள். மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது. யாருக்கெல்லாம் வெளிநாடு செல்லும் யோகம் கிடைக்கப் போகிறது, தனலாபங்கள் கிடைக்கப் போகிறது, நிறைய விஷயங்களை ராசி ரீதியாக பார்த்து விடலாம். மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ராசியிலே ராசிநாதன் யாரு? சனி பகவான். ரெண்டாம் இடத்துக்குரியவன் ராசி ஒன்று இரண்டு கூடியவன் மூன்றாம் இடத்திலே வக்கரம் பெறுகிறான். ராசிநாதன் வக்கரம் பெறுகிறான். ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஹெல்த் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும் எல்லாம் சொல்லியிருந்தோம். மகர ராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டு கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்திலே மறைந்து விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணுகிறார். விபரீத ராஜயோகம். ஏழாம் இடமாகப்பட்ட சந்திரனுடைய வீட்டிலே கடகத்திலே சுக்கிர பகவான். இது எப்படின்னா, யாரெல்லாம் லவ் காடோ அவர் கையிலேயே லவ் பண்ற பொறுப்பை கொடுக்குற மாதிரி. The the god of love mister Sukran அவரை வந்து ஏழாம் இடத்துலயே போடுறாங்க. சொந்த ஊர்லேயே அரசு பணி கிடைக்கிற மாதிரி நிம்மதியாக சந்தோஷமாக வீட்டிலேருந்து போய் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து நிம்மதியாக இருப்போம். இது ஏன் ஊர்ரா அப்படிங்கிற மாதிரி. ஏழாம் இடத்துல இந்த சுக்கிர பகவான் இருப்பது அவருடைய ஓன் ஜாபை அவரை பார்க்க சொல்கிற மாதிரி. அப்போது இந்த மாதத்தை நீங்கள் பயன்படுத்திக்கணும். இந்த ஆகஸ்ட் பதினாறுக்கு பிறகு தம்பதிகள் ஏதேனும் யாராவது பிரிஞ்சிருந்தாங்க என்றால், அதெல்லாம் வேலைக்கு ஆகாது சார், அதெல்லாம் டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு சார், கோர்ட்டுக்கே போயிடுச்சு. இந்த பதிவை பார்த்த உடனே நீங்கள் உங்கள் மனைவிக்கு ஃபோன் பண்ணுறீங்க, ஃபோன் பண்ணுறீங்க, I'm sorry I love யூங்கிறீங்க, உடனே சேர்ந்துக்கிறீங்க. அது இந்த பதிவினுடைய வெற்றி. உண்மையிலேயே மற்றவர்கள் இதற்கு புரிய தெரியாது. நான் இந்த ஜோதிடத்தை எப்படி எடுத்துக்கொண்டு செய்கிறேன் என்றால், ஒரு நல்ல ஆசிரியராக உணர்கிறேன். இந்த ஜோதிடம் எனும் ஒரு விஷயத்தை ஒருவர் வாழ்வில் மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய விஷயமாக நான் உணர்கிறேன். அவ்வகையில் இந்த ஏழாம் இடத்துல சுக்கிரன் வருவது அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு விஷயம். ரெண்டாவது, அடுத்ததாக அடுத்த பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எட்டாம் இடத்துல எட்டாம் இடத்துல யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ச சூரிய பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார் புதனோட. இதுதான் நல்லதும் இதுதான், கெட்டதும் இதுதான். அது என்ன நல்லது? ஆறுக்குடைய புதன் எட்டாம் இடத்தில் மறைவது விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணுகிறது. எப்படி? விபரீத ராஜயோகம். ஆனால் ஆனால் இந்த எட்டுக்குடைய சூரியன் ஆட்சி பெறுவது என்பது வறுமையை, கஷ்டத்தை, கடனை தரக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த எட்டுக்குடையன் ஆட்சி பெறக்கூடாது. எட்டு என்பது ஒரு துயரத்தின் அடையாளம் என்று சொல்வார்கள். இந்த எட்டுக்குடையவன் ஆட்சி பெறும் பொழுது விபத்துகள், வழக்குகள் போன்றவை உண்டாக வாய்ப்பு இருக்கிறது. அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த எட்டுக்குடையவன் ஆட்சி பெறும் பொழுது ரொம்ப சாமர்த்தியமா ரொம்ப சென்சிட்டிவ் டாபிக்ஸை டச் பண்ணாமல் இருக்கணும். பணியாளர்கள், செட்டில்மெண்ட்டு, முக்கியமான பிரச்சனைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? உங்கள் வீட்டில் அது ஒரு ஏதாவது ஒரு திருட்டு போச்சு, அதை பற்றி வழக்கு, ஏதாவது ஒரு விஷயம் வழக்கு வரும் விஷயங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வழக்கு உங்கள் பக்கம் திரும்ப வாய்ப்பு இருக்கிறது, வழக்கில் தோல்வி பெற வாய்ப்பு இருக்கிறது. எட்டுக்குடையவன் ஆட்சி பெறும் பொழுது வெறும் கஷ்டம். அதுக்காக நான் செலவு பண்ண காசு அதிகம் சார், நான் இழந்தது என்னமோ ரெண்டு லட்சம், அந்த ரெண்டு லட்சத்தை ரெக்கவர் பண்ணுறதுக்கு நான் செலவு பண்ணது நாலு லட்சம் சார், இதெல்லாம் ஏற்படும். அப்போ இந்த மகர ராசிக்காரர்கள் எட்டாம் இடத்துக்குரிய சூரியன் ஆட்சி பெறுவது அத்தனை பெரிய மோசமான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏற்கனவே சூரியன் உங்களுக்கு ஏழாம் பொருத்தம், அது உங்களுக்கு செட்டே ஆகாது. அடுத்து ஒன்பதாம் இடத்திலே செவ்வாய் பகவான் பாதகாதிபதி இருக்கிறார். பாதகாதிபதி செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருப்பது எந்த விதமான பலன்களை தரும் என்றால், அப்பாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வருவதற்கான வழிகள் எல்லாம் தரும். அப்பாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ், ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லாமல் போகிறது, அப்பாவுக்கு அப்பா வந்து முன்ன மாதிரி இல்லை சார், எப்போ பார்த்தாலும் ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போயிடுது, இதெல்லாம் இந்த செவ்வாய் பாதகாதிபதி ஒன்பதாம் இடத்துல. அதிர்ஷ்டத்தை நம்பி தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள், அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் கெடுவதற்கான வழிகள் எல்லாம் ஏற்படும். இப்போ ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பகவான் வரும் பொழுது அதிர்ஷ்டம் கெடுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உண்டாகும். இப்போ ஏழாம் இடத்திலே இருக்கின்ற இவர் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளை தருகிறார். வெளிநாடு போகிறது, நீங்கள் ஃபாரின் போகிறீங்க, ஃபாரினில் வந்து நீங்கள் அடுத்த level next promotion, foreign job, ஃபாரின்ல படிப்பு, எதா இருந்தாலும் ஃபாரின். சில பேருக்கு திருமண யோகம், எல்லாத்தையும் இந்த சுக்கிரன் தருகிறார். மன ஒரு ஒரு வரியில சொல்றதா இருந்தா மகர ராசிக்காரர்கள் இல்வாழ்க்கையில் மிகுந்த மகிழ்ச்சியோடு விளங்குவீர்கள். இல்வாழ்க்கையில் பேரன்பும் பெருங்காதலும் உங்களுக்கு உண்டாகும். ஆனால் தொழில் ரீதியாகவோ, ஆனால் அதே மாதிரி வண்டி வாகனம் ஒரு பிரயாணம் ரீதியாகவோ ரொம்ப ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டிய நேரம். விபத்து ஏற்படக்கூடிய, நஷ்டம் ஏற்படக்கூடிய ஒரு நேரம். Don't take any unnecessary risk. இரவு நேர பயணங்களை தவிர்க்கணும். எட்டுக்குடையவன் ஆட்சி பெறும் பொழுது பிளட்ஜ் பண்ணுறதை தவிர்க்கணும். நகை முழுக போகுது சார், தயவுசெய்து ஏதாவது ஒரு ஒரு பார்ஷியல் அமௌண்ட்டாவது கட்டி அதை ஸ்டாப் பண்ணி வைங்க. அதர்வைஸ் உண்மையிலே முழுகிரும். இழப்பு என்பது கண்ணு முன்னாடி நடக்கும். இந்த இழப்பு அப்படிங்கிறது கண்ணுக்கு தெரியாமல் நடக்கிறது வேற, பார்க்க பார்க்க இழப்பு நடக்கிறதுங்கிறது வேற. இதுதான் உங்களுக்கு நடக்கும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இழப்பு என்பது ரொம்ப சர்வசாதாரணமாக நடந்துடும். ஆகையினால இந்த ஆகஸ்ட் இந்த பதினாறாம் தேதிக்கு பிறகு தினமும் சூரிய பகவானுடைய ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை பாராயணம் பண்ணிட்டே இருக்கணும். தினமும் சூரிய பகவானை பார்த்து சூரியன்ட்ட உங்களுடைய கோரிக்கைகளை சொல்லி மன்றாடணும். இதெல்லாம் பண்ணணும். மோசமான நேரம் என்றால் இதுக்கு மட்டும்தான். மற்றபடி ஃபேமிலியில ரொம்ப ஜாலியான மகிழ்ச்சியான நேரம். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம் என்பது தலைமை சாத்தன் மடம் என்று அறிவிக்கப்படுகிறது, அறியப்படுகிறது. உலகின் மிக உயர்ந்த ஆறடி உயர்ந்த விஷ்ணுமாயா சிலை விஸ்வரூபமாக இங்கு மட்டும்தான் எழுந்தருளி இருக்கிறார். கேட்பவருக்கு கேட்பவற்றை எல்லாம் தருகிறார். இவருக்கு மிஞ்சின தெய்வம் இல்லை. இங்க வர்றதுதான் ஃபைனல் டிசிஷன். கேரளால நூறு கோயில்கள் இருக்கலாம், அது அத்தனையும் இவருக்கு கீழே தான். இவர் தான் தலைமை. அதனால இவரை வந்து பாருங்க, இவருடைய அனுகிரகத்தை பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.